அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் சிங்கார வேலனின் ஒரு பக்தனின் கதை. இந்த கதையினுடைய தொடரில் சக்திவேல், அவருடைய மனைவி வள்ளி இரண்டு பேரும் பலவிதமான போராட்டம், சோதனைகள் எல்லாத்தையும் கடந்து இப்போ வள்ளியுடைய அப்பா வீட்டில இருந்து சென்னைக்கு அவங்களுடைய குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு வர்றதுக்காக தயார் நிலையில் இருக்காங்க. 30 நாட்கள் ஒரு சில போராட்டங்கள், அதையெல்லாம் மீண்டு இப்போ வள்ளியுடைய அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை பெற்று தன்னுடைய அண்ணனை திருத்தி சரிப்படுத்தி அப்பா கிட்ட ஒப்படைச்சு வீட்டினுடைய பொறுப்பை பார்த்துக்கா, அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கான்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவனோட சென்னைக்கு குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு வருவதற்கு புறப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி புறப்பட்டுட்டு இருக்கும்போது சக்திவேலுடைய வீட்டில் அப்பா அம்மா எல்லாம் குடும்பத்தோட உறவினராக வீட்டுக்கு வருகை தர்றாங்க. சக்திவேலுக்கு ஒரே சந்தோஷம். எப்பா சக்திவேலு, நீ சென்னைக்கு போகிற அப்படின்னு கேள்விப்பட்டு தான் நாங்கள் உடனடியாக புறப்பட்டு வந்தோம். நீ இனிமேல் சென்னைக்கு போய் நீ தங்கியிருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு சொந்த தொழில் செய்கிறேன்னு கொஞ்சம் திட்டமிட்டு இருக்க. அதனால் சென்னைக்கு போய் அந்த கோயில் தெருவில் சொன்னிய ஒரு கடை வாடகைக்கு வந்திருக்குன்னு, அந்த கடையில் நல்லபடியாக உன் தொழிலை ஆரம்பித்து முருகனுடைய அருளால் ஓஹோன்னு வர்ற, நிச்சயமாக வருவேன் அப்படின்னு வாழ்த்தி அனுப்புறதுக்கு தான் வந்திருக்கிறோம்ப்பா. வேண்டிய பண உதவி ஒரு 50,000 ரூபா பணம் சேமித்து வச்சுருக்கேன், இதையும் வச்சுக்கா அப்படின்ட்டு தன்னுடைய தந்தைங்கிற முறையில் தன்னுடைய மகன் சக்திவேலுக்கு தன் மனைவியோட சந்தோஷமா இருக்கணும்னு கொடுக்கிறார். உடனே சக்திவேலுடைய அம்மாவும் தன் கழுத்தில் இருக்கிற தங்க சங்கிலியை எடுத்து தன் மருமகளுக்கு போட்டுட்டு, ரெண்டு வளையலையும் எடுத்து மருமகளுக்கு போட்டுட்டு, எதுக்கும் இது பொன் நகை, உன்னுடைய தொழிலுக்கு முன்னேற்றத்துக்கு தேவைப்பட்டால் கூட பயன்படுத்திக்க, முருகனுடைய அருளால் தொழிலை வியாபாரத்தை ஆரம்பிக்க போகிறீங்க, ரொம்ப நல்லபடியாக முன்னுக்கு வர போகிறீங்கன்னு வாழ்த்தி அனுப்புகிறோம்ப்பா, அதுக்கு தான் வந்தோம் அப்படின்ட்டு சொன்னானே ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சுங்கிற நம்பிக்கையில் வள்ளியும் சக்திவேலும் சென்னைக்கு புறப்படுறாங்க. அப்படி சென்னைக்கு புறப்படும் போது தான் அண்ணாங்கிற முறையில் வாழ்த்தி அனுப்புகிறாப்புல.
அப்போது தங்கச்சிங்கிற முறையில் அண்ணங்கிட்ட, அப்பா அம்மாவை பத்திரமா பார்த்துக்க, உன்னை நம்பித்தான் விட்டு போகிறேன், மறுபடியும் அங்கங்கே போய் போகாத சேர்க்கையெல்லாம் ஒரு சிந்தனையில், தப்பான சிந்தனையில் இருக்க மாட்டேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்பா அம்மா கவனமாக பார்த்துக்க, எனக்கு அதுதான் சந்தோஷம் அப்படின்னு சொல்ல, வள்ளியுடைய அண்ணனும், நீ ஒன்றும் கவலைப்படாத வள்ளி, நான் பார்த்துக்கிறேன், அப்பா அம்மாவை சந்தோஷமாக நான் பார்த்துக்கிறேன், நீ உன் வீட்டுக்காரோட போய் சென்னையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி நல்லபடியாக வியாபாரத்தை ஆரம்பிங்க. வியாபாரம் ஆரம்பித்ததுக்கப்புறம் நல்ல நாள் பார்த்து நானும் வர்றேன், வந்து உங்களை வாழ்த்திட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி வழி அனுப்பிச்சு வைக்கிறாப்புல. இப்போ அங்கிருந்து சென்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் புறப்பட்டு வர்றாங்க. புறப்பட்டு வந்து தான் குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு வர்றாங்க. ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. முருகனுடைய அருளாலையும் அறுபடை வீட்டுக்கெல்லாம் போய் வேண்டுதல் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே ஒரு சிறு சிறு சோதனைகள்லாம் ஏற்பட்டது. அதையும் தாண்டி சரி பண்ணி இப்போ தன்னுடைய கணவனோட வீட்டுக்கு வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இனி தங்குதடை இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குங்கிற நம்பிக்கையில் வீட்டுக்கு வந்துட்டு வீட்டையெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்திட்டு முருகன் படத்துக்கு தீபமேற்றி நல்லபடியாக வழிபாடு செய்கிறாப்புல. முருகா, என்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் எங்களுடைய வியாபாரத்தை துவங்க போகிறோம், நல்லபடியாக எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு வேண்டிக்கிட்டு, சரி அந்த வீட்டுக்காரர் வீட்டு வாடகை போன மாதம் கொடுக்கல, பிரச்சனையில் ஊர்லேயே இருந்தாச்சு. இந்த மாதத்தை வாடகை 2 மாதத்தை வாடகை கொண்டு போய் கொடுத்துட்டு வீட்டுக்காரரும் பரவாயில்லம்மா, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நல்லபடியாக வந்து சேர்ந்து இனி வியாபாரத்தை தொடங்கி வாழ்க்கையில் முன்னேறினா போதும் அப்படின்ட்டு வீட்டுக்காரரும் கொஞ்சம் வாழ்த்தி அவங்கள வழி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டு கணேசனும் ஒரு ஆட்டோவில் ஏறி தான் வியாபாரம் செய்வதற்கான அந்த கடையை பார்த்த அந்த கடை தெருவுக்கு வர்றாங்க. பக்கத்து வீட்டு கணேசன் தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் அழைச்சிட்டு வந்துட்டு கோயில் தெருவில் இருக்கக்கூடிய போன மாதமே சொல்லி வச்ச அந்த கடை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். ஒரு முக்கியமான மெயின் ரோட்லேயே அந்த கடை இருக்குது. கடையினுடைய தோற்றமும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. முருகனுடைய அருளால் முருகன் கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு ஸ்டோர்ஸ் வைக்கிறோம், அதில் பூஜை சாமானங்கள் மற்ற பொருட்கள் எல்லாமே விற்கக்கூடிய கடையை ஆரம்பிக்கிறோம்னு ஒரு பட்டியலிட்டு என்னென்ன பொருள் வாங்கணும்னெல்லாம் திட்டமிட்டு வச்சுருக்கோம். அந்த சந்தோஷத்தில் கடையை பார்த்துட்டு கடையினுடைய ஓனர் உரிமையாளரையும் பார்த்து வணக்கம் செலுத்திட்டு கொண்டு வந்த அட்வான்ஸ் தொகையை கட்டிட்டு அந்த கடையினுடைய உரிமையாளருடைய வாழ்த்தையும் பெற்றுட்டு கடையினுடைய சாவியை வாங்கிட்டு கடைக்கு வர்றாங்க. கடையில் வந்து வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் சரி பண்ணி சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி கடைக்கு ஒரு நல்ல நாளில் நல்ல நேரத்தில் ஆரம்பிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறாங்க. கடை தெருவில் போயிட்டு என்னென்ன பொருள் விற்பனைக்கு வருது அப்படிங்கிற ஒரு பட்டியலிட்ட பொருட்களை எல்லாம் விலை கொடுத்து வாங்கி கடையில் ஒரு அலங்காரமாக அழகுபடுத்தி விற்பனைக்கு தயார் நிலையில் இருக்காங்க. நாளைக்கு ஒரு நல்ல நேரம், அந்த நல்ல நேரத்தில் கடையை திறப்புவோம். திறப்பு விழா, துவக்க விழா. துவக்க விழாவில் கடையை ஆரம்பித்து நல்லபடியாக வியாபாரம் நடக்கணும்னு முன்னேற்பாடுகளையெல்லாம் பிரமாதமாக படுத்தி நாளைய பொழுது நாளைய விடியலுக்காக காத்திருக்காங்க. நன்றி நேயர்களே. இவர்களுடைய வாழ்வியல் போராட்டங்கள் தொடர்ந்து படிப்படியாக வாழ்க்கையின் உயர்வான லட்சியத்தை நோக்கி இந்த தம்பதிகளினுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. இனி தங்குதடையில்லாத முன்னேற்றம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு அவர்கள் வியாபாரத்தை துவங்குகிறார்கள். இந்த கதையினுடைய தொடர் அடுத்த பகுதியில் காண்போம். சிங்கார வேலனின் ஒரு பக்தனின் கதை தொடர்ந்து பாருங்கள். ஜோதிடம் பற்றிய முருகன் பக்தி நிறைந்த ஒரு பக்தனின் கதை. உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தாருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.